அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று உங்களிடம் வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி கூற வந்துள்ளேன். வேலுநாச்சியார் ஆகிய நான் சிவகங்கை மக்களின் உடல், பொருள், உயிர், ஆவி காப்பேன் என, உயிர் தியாகமும் செய்ய தயங்க மாட்டேன் என, இந்திய மக்களின் சாட்சியாக பதவி பிரமாணம் செய்வேன் என உறுதிமொழி அளிக்கிறேன். ராணி வேலுநாச்சியார் பதினேழாம் நூற்றாண்டு தமிழ்நாட்டில் சிவகங்கை பகுதியில் ராணி மற்றும் பிரித்தானிய கம்பெனிக்கு எதிராக போராடிய பெண் விடுதலை போராட்ட தலைவி. இவரே இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ஆவார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுர சமஸ்தான மன்னர் விஜய் ரகுநாத சேதுபதி அவர்களின் ஒரே பெண் மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார். பல்வேறு ஆண் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்ட இவர் பல்வேறு ஆயுதங்களையும் கற்றார். அதே போல் பல்வேறு மொழிகளையும் பயின்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகநாத தேவரையும் மணந்து கொண்டு அவருக்கு மனைவியும் ஆனார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஐரோப்பியர் நடத்திய படையெடுப்பால் எதிர்த்த வேலுநாச்சியாரின் மன கணவர் இறந்துவிட்டார். அந்த படையெடுப்பை எதிர்க்க நினைத்த வேலுநாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி சுல்தான் ஐதர் அலியை சந்தித்து உருது மொழியில் பேசினார். வேலுநாச்சியார் உருது மொழியில் பேசியதை கண்டு ஆச்சரியப்பட்ட ஐதர் அலி பல்வேறு உதவிகளை செய்வதாக உறுதிப்படுத்தினார். ஐதர் அலி வேலுநாச்சியார் படைக்காக ஐந்தாயிரம் குதிரைப்படை, ஐந்தாயிரம் யானைப்படை, ஐந்தாயிரம் போர்ப்படை என பல்வேறு படைகளையும் அனுப்பியிருந்தார். வேலுநாச்சியார் படையை சேர்ந்த மருது சகோதரர்கள் அவரின் படையை தலைமை தாங்கினர். வேலுநாச்சியார் படையை சேர்ந்த குயிலி என்பவர் ஆங்கிலேயரின் ஆங்கிலேயர் படையின் வில ஆயுதங்களை எரி எரிப்பதற்காக தன் உடலை எரித்து கொண்டு சாம்பலாகிவிட்டார். அதற்காக அவர் குயிலிக்கு கல்லணை கட்டுவதாக உத்தரவிட்டிருந்தார். சிவகங்கையின் சிவகங்கையில் போராடிய வேலுநாச்சியார் வெற்றி கண்டார். அன்று வேலுநாச்சியாரின் வெற்றியால்.